அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. எப்பதான் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், என்னோட வாழ்க்கையில விடிவு காலம் எப்பதான் பிறக்கும்னு யோசிக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு ஜூன் மாசம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. வாங்க, அந்த தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இந்த வியாழக்கிழமை நாள் நமக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு 5 5ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 5, அதே மாதிரி இன்னைக்கு வியாழக்கிழமை. இது குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பரும் 5. அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரே ஒரு முறை மட்டும் இதை எழுதினாலே போதும், பணம் தாறுமாறா சேரும், பரம ஏழைக்கும் குபேரனாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு? வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு Phabahara thasami இருக்கு. வைகாசி மாசத்துல அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய தசமி திதி இருக்கக்கூடிய நாளை தான் பாபஹர தசமின்னு சொல்லுவோம். இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். இந்த நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நாம செஞ்ச 10 விதமான பாவங்களையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இது. நாம செஞ்ச பாவத்தினாலதான் இன்னைக்கு எவ்வளவோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட கஷ்டங்கள் தீரணும்னா இந்த நாளை தவற விடாதீங்க.
இந்த நாள்ல தான் கங்கை தேவலோகத்துல இருந்து பூமிக்கு வந்ததா சொல்றாங்க. அந்த வகையில இந்த நாள்ல ஆறு, குளம், ஏரி இப்படி நாம எதுல நீராடினாலும் அந்த கங்கையில நீராடின பலன் நமக்கு கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் தீரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நாள்ல தான் ஸ்ரீராமர் ராவணனை கொன்ன பாவத்தை நீக்கிறதுக்காக சேதுக்கரைன்னு சொல்லக்கூடிய, அதாவது இப்ப இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துல மணல் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட நாள்னு சொல்றாங்க. அந்த வகையில இந்த நாள் நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லாராலையும் ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி நீர்நிலைகள்ல நீராட முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய பாவத்தை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை எப்படி பயன்படுத்திக்கணும்னு தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி பவுல் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த பாட்டில் அப்படி இல்லைன்னா டம்ளர் நிரம்ப நிரம்ப நமக்கு தண்ணீர் தேவைப்படும். இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதாவது கிணத்து தண்ணீர், ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், இன்னும் சொல்ல போனா மழை தண்ணீர் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல போர் வாட்டர் வருது இல்லையா, அதை பயன்படுத்திக்கோங்க. RO water, can water எல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்ததா நமக்கு ஒரு கோடு போடாத பேப்பர் தேவைப்படும். சின்ன சைஸ் பேப்பர் இருந்தாலே போதுமானது. எழுதுறதுக்கு ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒன்னா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க அமைதியான இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் தீரணும், இதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் குறையணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
3580803 இந்த ஹீலிங் கோட எழுதி அந்த பேப்பரை தனியா வச்சுட்டு இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல அப்படி இல்லைன்னா பாட்டில்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு கங்கை நதி இந்த தண்ணீர்ல எழுந்தருளட்டும் அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நீங்க நம்பர் எழுதி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பரை நீங்க தரையிலையோ ஏதாவது ஒரு ஷெல்ஃப்ல டேபிள் மேலேயோ வச்சுட்டு அதுக்கு மேல இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை அப்படியே வச்சிருங்க. நீங்க இந்த தண்ணீரை நீங்க மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த தண்ணீரை எடுத்து கங்கை நதி இந்த தண்ணீர்ல எழுந்தருளட்டும், நான் செஞ்ச பாவம் எல்லாம் தீரட்டும்னு சொல்லி உங்க தலையில இந்த தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்க எல்லாரையும் தலையில தண்ணீரை தெளிச்சுக்க சொல்லி சொல்லுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை சீக்கிரமாவே நீங்க பாக்குறீங்கன்னா இந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி நீங்க குளிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லாவே நீங்க தெளிச்சு விடுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை ரொம்ப லேட்டா தான் பாக்குறீங்க, இந்த நம்பரை எழுதி, அதாவது பாவத்தை போக்கக்கூடிய ஹீலிங் கோட எழுதி அதுக்கு மேல தண்ணீரை ஒரு மணி நேரம் வைக்க சொல்லியிருந்தேன். இதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு கங்கை நதி இந்த தண்ணீர்ல எழுந்தருளட்டும், பாவங்கள் தீரணும்னு சொல்லிட்டு இப்ப நான் சொன்ன ஹீலிங் கூட குறைஞ்சது 10 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. 10 நிமிஷம் சொல்லும் போது ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா தான் சொல்லணும். 35 80 80 அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. 3580803 இந்த மாதிரி தொடர்ந்து நிறுத்தி நிதானமா 10 நிமிஷம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை உங்க தலையில தெளிச்சுக்கலாம். உங்க வீட்டுல இருக்கிறவங்களோட தலையிலையும் நீங்க தெளிச்சுக்கலாம். அடுத்ததா உங்க வீடு ஃபுல்லாவும் இந்த தண்ணீரை தெளிச்சு விடுங்க. இப்ப நான் உங்களுக்கு 2 மெத்தட் சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது ஒரு மெத்தடை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அதே மாதிரி பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய ஹீலிங் கூட என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அதை இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கிழிச்சிட்டு தூக்கி போட்டுருங்க. இந்த நாளை தவற விடாம முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.